அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் பாண்டியராஜ் அவருடைய இயக்கத்தில் நடிகர் விஜய் சேதுபதி, நித்யா மேனன், யோகி பாபு, காளி வெங்கட்னு சொல்லி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வெளிவந்திருக்கிற படம் தலைவன் தலைவி. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்து டீசர், ட்ரெய்லர், பாடல் வர வர இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு அதிகரித்தது. குறிப்பாக பாண்டியராஜனுடைய இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிக்கிறாரு. விஜய் சேதுபதி ஒரு நடிப்பு அரக்கன்னு தெரியும். இந்த பக்கம் வந்து நடிப்பை மொத்தமாக கொட்டக்கூடிய நித்யா மேனன் படத்தினுடைய கேரக்டர்ஸ் அறிமுகம் பண்ணி ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அந்த கேரக்டர் அறிமுகப்படுத்தும் போதே இந்த படத்தில் வந்து எல்லாருமே நடிக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய, நடிப்பை கொட்டக்கூடிய ஆட்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏறியது. இன்னொன்று, பாண்டியராஜுடைய படங்கள் குடும்பத்தை பேசும், குடும்ப உறவுகளை பேசும், அந்த உறவுகளுடைய சிக்கலை பற்றி பேசும். ஏற்கனவே வந்து கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளை, அதுக்கு முன்னாடி பசங்க, அவருடைய ஒவ்வொரு படங்களுமே வந்து குடும்ப உறவுகளை கிராமத்தில் அப்படியே போய் பதிவு செஞ்ச மாதிரி இருக்கும். இந்த படம் தலைவன் தலைவி படம் பார்த்து முடித்த பிறகு தேட்டர்லேருந்து வெளியே வரும்போது நல்ல ஒரு மாடர்னாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அவங்க கணவன் மனைவி, ஒரு இப்போ இருக்கக்கூடிய 2K kids சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு மாடர்னான குடும்பம். அந்த பொண்ணு வந்து அந்த பையன்கிட்ட சொல்லுது, அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லுது, என்னங்க கேமராவை வந்து நம்ம வீட்டுக்குள்ள வச்சு எடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு. இதுதான் எல்லாருடைய மனநிலையுமே. இன்றைக்கி ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுக்க, கதைக்களம் மதுரையாக இருந்தாலும் கூட தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பாலான 90 விழுக்காடு, ஒரு 90 95 விழுக்காடு கணவன் மனைவிக்கு நடக்கக்கூடிய உறவு சிக்கலை இந்த படம் பேசியிருக்கிறது. இந்த படம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு ஃபேமிலி ட்ராமா, அப்புறம் வந்து குடும்பங்கள் கொண்டாடும் படம், குடும்பங்கள் கொண்டாடும் பிளாக் பஸ்டர் அப்படிம்பாங்களா. உண்மையிலே ஒவ்வொரு குடும்பமும் கொண்டாட வேண்டிய, ஒவ்வொரு குடும்பமும் பார்க்க வேண்டிய படம்னு சொல்ல முடியாது, ஒரு பாடம்னு சொல்லலாம். பாண்டியராஜ் அவர்கள் வந்து கேமராமேன் சுகுமாரை கூட்டு போய் விஜய் சேதுபதிக்கும் நித்யா மேனனுக்கும் கல்யாணத்தை உண்மையிலே பண்ணி வச்சு, அதுல ஒரு கேமரா வச்சு ரெண்டு பேரும் ஒரு கணவன் மனைவியா அவங்களுக்குள்ள ஒரு செட் பண்ணி எடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு படம். இது ஒரு ஸ்கிரிப்ட், இது ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கு, இது காட்சி, இதில் வந்து நடிகர் நடிகை நடிச்சிருக்காங்க அப்படின்னா ரொம்ப யதார்த்தமாக வாழ்ந்திருக்காங்க. யதார்த்தத்தை மீறி ஒரு வசனம் இல்லை, யதார்த்தத்தை மீறி ஒரு காட்சி இல்லை, யதார்த்தத்தை மீறி ஒரு கதை அமைப்பு இல்லை. அந்த அளவுக்கு யதார்த்தத்துடைய பக்கத்தில் ரொம்ப அருகாமையில் கொண்டு போய் இந்த படத்தை எடுத்திருக்காரு. படத்துடைய கதை அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை பக்கம் மேலூரில் ஒரு புரோட்டா கடை வச்சுக்கக்கூடிய புரோட்டா மாஸ்டரு விஜய் சேதுபதி. அவருக்கு ஒரு தம்பி, அவருக்கு ஒரு தங்கச்சி, அம்மா அப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய நித்யா மேனன், ஆர்கே சுரேஷோ அண்ணா நடிச்சிருக்காரு. அவங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தனியாக ஒரு குடும்பத்தை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சு 3 மாதம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, பேசலை. அந்த 3 மாதம் கழித்து ஒரு கோவிலுக்கு மொட்டை போடுறதுக்காக அந்த குழந்தையை கூட்டு வர்றாங்க விஜய் சேதுபதிக்கு சொல்லாமல். விஜய் சேதுபதியும் அந்த கோயிலுக்கு வந்து சேர்றாரு. அப்போ ரெண்டு பேருக்குமான அந்த கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஏன் சண்டை அப்படிங்கிறத அந்த கோவிலுக்கு யதார்த்தமாக சாமி கும்பிட வர்ற காளி வெங்கட் வந்து என்னையா தான் உங்களுக்கு பிரச்சனையா, ஏன்னா கோயிலில் நிம்மதியாக சாமி கும்பிட விட மாட்டீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த பிரச்சனையை மாறி மாறி ஒவ்வொரு கேரக்டராக சொல்லுது, என்ன நடந்துச்சு தெரியுமா, என்ன நடந்துச்சு தெரியுமா சொல்லி ஃப்ளாஷ்கட்டில் ஒவ்வொரு இதாக ஸ்க்ரீன் பிளேல போயிட்டு போயிட்டு வருது. அப்போ இந்த ரெண்டு பேருக்குமான ரெண்டு பேரும் ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணுறாங்க. இந்த குடும்பம் ரொம்ப அருமையான குடும்பமாக, இது மாதிரி ஒரு சம்பந்தம் கிடைக்காதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுறாங்க. ஏன் இந்த சம்பந்தம் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்கன்னா, நித்யா மேனன் வந்து விஜய் சேதுபதியுடைய புரோட்டாவுக்கு அடிமையிடுறாங்க. இவங்க இப்போ கல்யாணம் நிச்சயார்த்தம் பண்ண போகும்போது, பொண்ணு பார்க்க போகும்போது டபுள் எம்ஏ என் பையன் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அம்மா ஒரு பொய்யை சொல்கிறாங்க. டபுள் எம்ஏவா, பரவாயில்லையே, மாஸ்டர்னா நான் வந்து ஒரு ஸ்கூலில் மாஸ்டர், டீச்சர், இந்த பிடி மாஸ்டர் இல்லை டீச்சர் அப்படின்னு நினச்சோம், புரோட்டா மாஸ்டர் இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த குடும்பம் தயங்கும் போது என் பையன் டபுள் எம்ஏ, ஏன்னா பொண்ணு பிடிச்சிருக்கு, பொண்ணை கட்டணும், நல்ல குடும்பமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பல பொய்யில சொல்லுவாங்க இல்லையா, 1000 பொய்களை சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுற மாதிரி, அது மாதிரி ஒரு பொய்யை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழகும்போது விஜய் சேதுபதி உண்மையை சொல்கிறார், நான் வந்து டபுள் எம்ஏலாம் இல்லை. அப்போ நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க? டிகிரிலாம் இல்லைம்மா, நான் 10th fail அப்படிம்பாரு. 10th ஃபெயிலா அப்படின்னு ஷாக் ஆகும்போது புரோட்டா தூக்கி வாயில வைப்பாங்க. 10th ஃபெயிலாக இருந்தால் என்ன, டபுள் எம்ஏ படித்தா கூட இப்படி ஒரு புரோட்டாவை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புரோட்டா சாப்பிட வச்சாங்க. அந்த புரோட்டாவுக்கு அவங்க அடிமையாயிடுறாங்க. புரோட்டாவுக்கு அடிமையாகாத ஆளே இருக்க முடியாது. புரோட்டான்னு கேட்டாலே நமக்குலாம் வந்து புரோட்டாவா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்போ புரோட்டாவுக்கு அடிமையாகி ரெண்டு பேருக்கும் ஒரு காதல் மலர்ந்துருது. இதுக்கப்புறம் வந்து இதுக்கு இடையில இந்த திருமணம் நடைபெற கேப்பில் வந்து விஜய் சேதுபதி குடும்பம் வந்து ஒரு ரவுடி குடும்பம். உங்கள் அப்பா ஒரு பெரிய ரவுடி, உங்கள் தம்பி வந்து தம்பி அண்ணன் வந்து வெளியே போனாலே சண்டலுக்காம விட மாட்டாங்க, பெரிய கோபக்காரங்க அப்படிங்கிறது இந்த குடும்பத்துக்கு தெரிய வருது. இந்த குடும்பத்துக்கு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு போகும்போது நித்யாமனை விட மாட்டாங்க. நீங்கள் தான் வந்தீங்க, பொண்ணு பார்க்க வச்சீங்க, மாப்பிள்ளை பார்த்தீங்க, பரோட்டா கொண்டு கொடுத்து வீடு தினமும் வந்து வித விதமாக பரோட்டா வாங்கி சாப்பிட்டீங்க, எல்லாம் பண்ணிவிட்டு திடீர்னு வந்து மாப்பிள்ளையை மாற்று அப்படின்னா எப்படி மாற்ற முடியும்? நான் தான் அவளுக்கு வந்து பொண்டாட்டி, அவர் தான் எனக்கு இந்த ஜென்மத்தில் புருஷன் அப்படின்னு சொல்லி கல்யாணமே பண்ணாமல் வீட்டிலேருந்து முடிஞ்சால் வந்து என்னை கூட்டு போய்க்கணும் ஆர்கே சுரேஷ் சொல்ல, இந்த பக்கம் வந்து விஜய் சேதுபதி 4-5 பேர் அடிச்சு போட்டு பொண்ணை தூக்கிட்டு போயிடுவாப்புல. பொண்ணு தூக்கிட்டு போய் கல்யாணமே இரவோடு இரவாக சிம்பிளாக நடந்து முடிஞ்சிடும். அப்போ வேறு வழியே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் மாமியார், அப்புறம் வந்து விஜய் சேதுபதியோட தங்கச்சி, அவங்க ஒரு புரோட்டா கடை வச்சுருக்காங்க. அந்த புரோட்டா கடையில் யார் கல்லாப்பட்டில் உட்கார்றது அப்படிங்கிற போட்டி வரும். மாமனார் வந்து நித்யாமனர் நீ கல்லாப்பட்டில் உட்காருமா அப்படின்னு ஒரு நாள் சொல்ல, கல்லாப்பட்டில் உட்கார்ந்த உடனே அன்னைக்கு பார்த்து 5000 ரூபா கூடுதலாக லாபம் கிடைக்க, நீ உட்கார்ந்த ராசி தான் 5000 ரூபா லாபம் கிடைச்ச அங்கே மாமியாருக்கு புகச்ச வந்துடும். 30 வருஷமாக நான் வந்து கல்லாப்பட்டில் உட்காந்துருக்கேன், கிடைக்காத லாபம் இன்னைக்கு இவ வந்துன்னு கிடைச்சிருக்கு அப்படின்னா அப்போ வந்து நான் உட்காரக்கூடாதா அப்படின்னு மறுநாள் காலைல தங்க மகளை உட்கார வைப்பாங்க.
அப்போ இவங்களை வந்து நீ போய் இலையெடு, நீ போய் புரோட்டா ஊற்று, அந்த மூணாவது டேபிளுக்கு வந்து குருமா ஊற்று அப்படின்னு உடனே அந்த நேரம் பார்த்து நித்யாமேனனுடைய குடும்பம் வந்து அங்கே நிற்கும். என் மகா கல்லாப்பேட்டில் உட்காந்துன்னு பெருமையாக நினச்சா இவளை இலை எடுக்க விட்டுருக்காங்களே, எச்சிலை எடுக்க விட்டுருக்காங்களேன்னு சொல்லி சண்டை மூடுது. இப்படி ஒரு சாதாரண பிரச்சனை, சின்ன ஈகோ, மாமியார் உடைய ஈகோன்னு சொல்ல மாமியாரோட ஈகோ, அந்த பக்கம் இருக்கக்கூடிய நித்யாமேனன் அம்மாவுடைய ஈகோ, ரெண்டும் சேர்ந்து இந்த குடும்பத்தை எப்படி பாடா படுத்துது அப்படின்னு சொல்லி லைவாக எடுத்து வச்சிருக்காப்புல பாண்டியராஜ். ரெண்டு பேருக்குமான சண்டை, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையான்னு தானே படம் அப்படின்னு எதிர்பார்த்து உட்காந்தா ரெண்டு பேரும் பார்த்தா படத்தை ஆரம்பிச்சு ஒரு 30 நிமிஷம் சேர்ந்துருவாங்க. என்ன சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, சேர்ந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்த 5-6 நிமிஷம் திருப்பி சண்டை போடுவாங்க. இந்த சண்டை முடிஞ்சோடனே அடுத்த சண்டையில சேர்ந்துருவாங்க. அப்படின்னா கணவன் மனைவி சண்டை சாகுற வரைக்கும் அது இருந்துகிட்டே இருக்கும். அது பிரிக்க முடியாது, ஓய முடியாது, அது யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத அந்த படம் சொல்ற செய்தி. இந்த படத்தின் மூலமாக இயக்குனர் பாண்டியராஜ் என்ன சொல்ல விரும்பியிருக்காரு அப்படின்னா, ஒட்டுமொத்தமான இந்த சமூகத்திற்கும் சின்ன சின்ன கோபத்தால, சின்ன சின்ன ஈகோவால மாமியார் தொல்லை, இல்லை வந்து அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு, இல்லை நாத்தனார் பேச்சை கேட்டுக்கிட்டு, இல்லை கொழுந்தியா பேச்சை கேட்டுக்கிட்டு கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த அருமையான எமோஷனை ஒரு மேரேஜுங்கிற ஈவெண்ட்டுக்குள்ள முடைச்சிடாதீங்க. மேரேஜுங்கிறது ஒரு ஈவெண்ட் மட்டும் இல்லை, அது ஒரு எமோஷன். கணவன் மனைவிங்கிற ஒரு அற்புதமான உறவு. அந்த உறவை யார் பேச்சை கேட்டும் யாருக்காகவும் கணவனோ மனைவியோ மனைவியை கணவனோ விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதான் இயக்குனர் பாண்டியராஜ் அவர்கள் சொல்ற செய்தி. ஆனால் இந்த படத்தை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி வரும், எல்லாருக்குள்ளேயும் ஒரு சிரிப்பு வரும். ஆக நம்ம வீட்டில் நடக்கல, நம்ம அங்கே நம்ம நண்பன் வீட்டில் நடந்திருக்குல்ல, நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் நடந்திருக்குன்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயும் இந்த கேள்வியை வந்து பாண்டியராஜ் உருவாக்கியிருக்காரு. விஜய் சேதுபதி மிரட்டி தள்ளியிருக்காரு. உண்மையிலே விடுதலை படத்தில் ஒரு வாத்தியாராக வாழ்ந்த கதாபாத்திரத்தை வந்து இதை பார்க்கும்போது அதில் வேற ஒரு டைமென்ஷன் அப்படின்னா இதில் வந்து அந்த ஆகாச வீரனாக உண்மையிலே விஜய் சேதுபதி வந்து ஒரு கோபமாக பேசுறது, நார்மலாக பேசுறதே கோபமாக தான் இருக்கும். ஐயோ எனக்கு கோபமாக பேசுறேங்க, நார்மலாக தாங்க பேசுகிறேன், நார்மலாக தான் மேடம் பேசுகிறேன் அப்படிப்பாரு. நார்மலாக பேசுகிறேன், ஏன் கத்தி பேசுறீங்க, பிஸ்னஸ் டைமில் ஏன் கத்தி பேசுறீங்கம்பாங்க. ஆனால் அவர் பேச்சே அப்படி தான் இருக்கும். அதே போல் வந்து பேரரசியாக உண்மையிலே சொல்லப்போனால் நித்யா மேனன் வந்து சரியாக அவங்கள வந்து எந்த இயக்குனரும் சரியாக பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து நடிப்பை அவ்வளவு ஒரு ஒரு லைவாக கொடுக்கக்கூடிய ஒரு நடிகை, மிகச்சிறப்பான ஒரு நடிகை வந்து விஜய் சேதுபதிக்கு போட்டி போட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஒரு காட்சியில் கூட ஒரு கண்டக்டர் சொல்வார், ரெண்டு பேரும் அவார்டாக கொடுக்குறாங்க, இப்படி நடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு காட்சி வரும். இந்த படத்தில் வசனம் எல்லாமே படம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல பாண்டியராஜ் எழுதியிருக்காரு. முதல் காட்சியிலே யோகி பாபு போயிட்டு ஒரு கருப்பு கோயிலுக்கு போவார். கருப்பு கோயிலில் போய், கருப்பா நீ என்னை காப்பாற்றணும், 2 வருஷமா என்னை கண்டுக்காம விட்டுட்ட, இப்பயாச்சும் காப்பாற்று, இந்த தடவையாக காப்பாற்றுக்கு 2 வருஷமாக கண்டுட்டு விட்டுனா போன படம் ஏற்கனவே பாண்டியராஜ் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் சறுக்கிருச்சு போன சூர்யா படம். அதனால 2 வருஷமா என்னை கண்டுக்கல, இதையாவது காப்பாற்றி விடுன்னு சொல்லி பாண்டியராஜ் தனக்கு தானே எழுதின வசனம் மாதிரியே யோகி பாபு எழுதியிருக்காப்புல. சரி, விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றானே, ஏதோ நல்ல காரியத்துக்கு போறான்னு பார்த்தா திருடுறதுக்காக சாமி கும்பிட்டுருப்பான். நீ வந்து கெவுளி அடிச்சாதான், நீ உத்தரவு கொடுத்தாதான், கருப்பு உத்தரவு கொடுத்தாதான் நான் திருடவே போவேன்னு சொல்லி யோகி பாபா அங்கேயே உட்காந்துருவாங்க. கடைசியில் தான் கருப்பு வந்து பள்ளி கடி கத்தும், கெவுளி கத்தும், அவருக்கு உத்தரவு கிடைக்கும். அப்படி அந்த யோகி பாபாவோட கதாபாத்திரம் மூலியமாக தன்னுடைய வசனத்தையே வந்து தனக்கே எழுதியிருக்காரு பாண்டியராஜ். அப்புறம் பாண்டியராஜ் படத்தினுடைய ஒரு கடைக்குட்டி சிங்கம்னு நினைக்கிறேன். அந்த காட்சி வந்து வீட்டில் ஆர்கே சுரேஷ் வீட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும், நித்யாமேனன் வீட்டில். அப்போ வந்து ஆர்கே சுரேஷ் சொல்லுவார், உங்கள் அம்மா படத்தை பார்த்துட்டு இருப்பாங்க, சொந்தத்துக்காக நம்ம வந்து எதையும் விட்டு கொடுக்கலாம், சொந்தக்காரங்கிட்ட தோக்குறவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவான்டா அப்படின்னு சொல்லி கார்த்திகை சொல்கிற மாதிரி காட்சி. இந்த வசனத்தை எழுதினோன்னா கையை உடச்சி போடணும், சொந்தக்காரங்கனாலே வந்து அட்வைஸ் பண்ணி நம்ம அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவன் தான், சொந்தக்கார மாதிரி ஒரு அயோக்கிய பையன் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான வசனத்தை இந்த படத்தில் எழுதியிருப்பார். தான் எழுதின வசனத்துக்கே தானே வந்து எதிராக ஒரு வசனத்தை வந்து பாண்டியராஜ் வந்து இந்த படத்தை எழுதியிருப்பார். ரொம்ப அது மாதிரி நிறைய வசனங்கள் தனக்கு தானே அவர் எழுதிட்டு இருந்த மாதிரி தான் பார்க்க முடிஞ்சுது. வசனங்கள் மூலமாக சுருக்கு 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 குடும்பத்தில் நடக்கக்கூடிய உறவு சிக்கலை வந்து இந்த படத்தில் பாண்டியராஜ் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2.75 மணி நேரம் படம். ஆனால் ஒரு இடத்துல கூட படம் வந்து தொய்வடையலை. வசனங்கள் மூலமாகவோ காட்சியின் மூலியமாகவோ இல்லை விஜய் சேதுபதி, தீபா வெங்கட்டு, அப்புறம் இந்த ரோஷினி ஹரிப்பிரியன், அவங்க எல்லாருடைய நடிப்பும் மிகச் சிறப்பாக இருக்குது. குறிப்பாக தீபா வந்து அந்த அம்மாவுடைய நடிப்பு எல்லாருக்கும் தெரியும். லைவாக ஒரு அம்மாவே வாழ்ந்துட்டாங்க. ஒரு அம்மா, ஒரு கிராமத்தில் கூடிய ஒரு அம்மா, அவங்க வந்து ஒரு சண்டைக்கார அம்மா, ஒரு கோபக்கார அம்மா, ஆனால் பாசம் நிறைந்த ஒரு அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னு இந்த படத்தை பொறுத்தவரை எந்த கேரக்டரும் நெகட்டிவ், எந்த கேரக்டரும் ரொம்ப பாசிட்டிவ். எல்லா மனிதருக்குள்ளேயும் தான் நல்லவனும் இருக்கான், கெட்டவனும் இருக்கான். எல்லா மனிதருக்குள்ளேயும் ஈகோ இருக்குது, பாசம் இருக்குது, வெறுப்பு இருக்குது, கோபம் இருக்குது, காதல் இருக்குது, எல்லா உணர்வுமே எல்லா மனுஷனுக்குமே இருக்குது. நமக்கு நல்லவனா தெரிறவன் இன்னொருத்தனுக்கு கெட்டவனா தெரிவான், இன்னொருத்தருக்கு ரொம்ப கெட்டவனா தெரிறவன் நமக்கு நல்லவனா தெரிவான். அப்போ எல்லா மனிதர்களுக்குள்ளேயுமே எல்லா கேரக்டருமே எல்லா குணங்களும் அடங்கியிருக்கு. அது எந்த ஒவ்வொரு நேரத்தில் வெளிப்படும் அப்படிங்கிறதா இயக்குனர் பாண்டியராஜ் வந்து தோழிச்சு காட்டுகிறார். விஜய் சேதுபதியே படத்தில் வந்து சில நேரங்களில் தப்பாக தெரிவார், சில நேரங்களில் நல்லவனா தெரிவார். நித்யாமேனன் செய்கிறது தப்பாக தெரியும், சில நேரத்தில் நல்லவனா தெரியும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பார்க்குற பார்வை தான், மற்றபடி வந்து ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத பாண்டியராஜ் சொல்லியிருக்காரு. அதே போல் இந்த படத்தில் பாண்டியராஜ் அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறை வாழ்த்து சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு வர்ற தமிழ் சினிமா படங்களில் கேரக்டர் கதாபாத்திரனுடைய பெயர்கள் வந்து வாயிலே நுழையாத அளவுக்கு இருக்கும். ஆனால் முதல் முறையான்னு சொல்ல முடியாது, நிறைய படங்கள் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் குறிப்பாக கதாபாத்திரனுடைய பெயரை முடிந்த அளவுக்கு தமிழ் படிச்சிருக்காரு. விஜய் சேதுபதி அவருடைய பேரை வந்து ஆகாச வீரன், ஹீரோயின் நித்யா மேனன் பேர் வந்து பேரரசி, அதே போல் யோகி பாபுடைய கதாபாத்திரத்தின் பேர் வந்து சித்திரை, மைனா நந்தினி அவங்க பேர் வந்து மைனாவதினு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஆர்கே சுரேஸ்வர பேர் வந்து படத்தில் பொற்செல்வன், அவங்க அப்பாவாக நடிச்ச கேரக்டர் வந்து அரசாங்கம். அப்புறம் விஜய் சேதுபதி அப்பாவாக பருத்தி வீரன் சித்தப்பு சரவணன், அவர் பேர் வந்து செம்பையா. இப்படி ஒவ்வொரு பேருமே முடிந்த அப்புறம் இன்ஸ்பெக்டர் நடிச்சிருப்பார், அவர் பேர் வந்து பாரிவேந்தன். எல்லா பேர்களையும் முடிந்த அளவுக்கு தமிழ் படுத்தணும், தமிழில் இருக்கணும், அந்த மண் சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ரொம்ப கவனமாக ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் வடிவமைச்சிருக்காரு இயக்குனர் பாண்டியராஜ். கூட்டு குடும்ப வாழ்க்கை சிதைந்திருக்கிற இந்த சூழ்நிலையில, ஒவ்வொரு நீதிமன்றையும் விவாகரத்து வழக்குகள் வந்து அதிகரித்திருக்கிற இந்த சூழ்நிலையில, வரதட்சணை கொடுமையில ரித்தனியா போன்ற எத்தனையோ பேர் வந்து மரணிக்கிற இந்த சூழ்நிலையில இந்த படம் தமிழ் சமூகத்திற்கு ஒரு தேவையான படம். ஏன்னா ஒரு குடும்ப உறவுகள் எவ்வளவு முக்கியம், கணவன் மனைவியுடைய உறவு எவ்வளவு முக்கியம், சின்ன சின்ன பிரச்சனைக்காக, சின்ன சின்ன ஈகோக்காக, சின்ன சின்ன கோபத்துக்காக டைவர்ஸ்னு பண்ணிட்டு விவாகரத்துன்னு பண்ணிட்டு விவாகரத்து வந்து ஃப்ரீடம், அது சுதந்திரம், நம்ம சுதந்திரமாக வாழணும்னு நினைச்சோம்னா அதை போல ஒரு முட்டாள்தனம் எதுவும் இல்லை. விவாகரத்துக்கு பிறகும் கணவன் மனைவி ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் விவாகரத்துக்கு அப்புறம் திருப்பி சண்டை போட்டு திருப்பி விவாகரத்து பண்ண ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. நாம உறவை சரியாக புரிஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்குள்ள எந்த சிக்கலும் வராது அப்படிங்கிறது தான் இந்த படத்தின் மூலமாக இயக்குனர் பாண்டியராஜ் மொத்த சமூகத்திற்கும் சொல்ல வந்த செய்தி. ஒரு சிறந்த படம், குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம், சொல்ல போனால் இளைஞர்கள் அதிகமாக பார்க்க வேண்டிய படம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.